நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே இந்த நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறது வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் உண்டு. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் எங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய காரணிகள் என்ன, இப்படி இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதால ஃப்யூச்சரில் என்ன பாதிப்புகள் ஏற்படலாம் என்பது சம்பந்தமாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். முக்கியமாக இந்த காரணிகள் பார்ப்பீங்களா இருந்தால், அதாவது இப்படியான சில செயற்பாடுகள் என்ன நடக்கும்னு சொன்னால் எங்களோட பொடியில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். முதலாவது ஒரு விஷயம் மல் நியூட்ரிஷன் சொல்லுவோம், அதாவது போஷணை குறைபாடுகள். சரியான முறைக்கு சில விட்டமின்கள் அல்லது சில கனியப்புக்கள் இருந்தால் மாத்திரம்தான் எங்களோட ஹோமோனோட பேலன்ஸை பேணுறதுக்கு எங்களோட உடல் தொழிற்பாடுகளான சரியான முறையில் நடக்கும். ஸோ இப்படி போஷணை குறைபாடுகள் இருக்கும் இடத்து இந்த ஹோமோன் பிரச்சனைகள் ஏற்படுவதன் காரணமாக உடல் தொழிற்பாடுகள் பாதிக்கப்படுறதால என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னால் இவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியானது குறையும். சில பழக்க வழக்கங்கள், அதாவது புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அல்லது மதுபானம் அருந்துகின்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கும் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஃப்யூச்சரில் வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தியானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே போகும். சில நோய்கள் காரணமாக பாதிக்கப்பட்டு காணப்படுகின்ற நபர்களுக்கு, அதாவது சில குரோனிக் டிசார்டர் என்று சொல்லுவோம், சர்க்கரை நோயாளிகளுக்கு, கல்லீரல் நோய்கள் மூலம் பாதிக்கப்பட்டு காணப்படுகின்ற நபர்களுக்கு, இதய நோயாளிகளுக்கு, ஸோ இவங்களுக்கு பார்ப்பீங்களாக இருந்தால் இயல்பாகவே இவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியானது என்ன செய்யும் சொன்னால் குறைந்து காணப்படும். ஆட்டோ இம்யூன் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய நோய் நிலைமைகள் காரணமாக பாதிக்கப்படுகின்ற நபர்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியானது என்ன செய்யும் சொன்னால் குறையும். இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் என்று சொல்றது என்ன காரணம் மூலம் உருவாகுது என்று சொல்லி இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. சில ஜெனட்டிக் காரணிகள் இதுக்குரிய காரணமாக இருக்கலாம் என்று சொல்லி நம்பப்படுது. இரவு நேரங்களில் அதிகமாக விழித்திருக்கிற நபர்களுக்கு அல்லது வந்துட்டு சரியான முறைக்கு தூங்காத நபர்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால் நோய் எதிர்ப்பு சக்தியானது குறையும். ஏன்னு சொன்னால் இதன் காரணமாக ஹோமோன் இம்பேலன்ஸ் ஏற்படுவதன் காரணமாக இந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது என்ன செய்யும் சொன்னால் குறையும். அதே நேரத்தில் அதிகமான மன அழுத்தம் அல்லது தொடர்ச்சியாக நீண்ட காலமாக நாங்கள் மன அழுத்தத்தில் இருப்போமாக இருந்தாலும் எங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியானது குறையும். ஹெச்ஐவி தொற்று காரணமாக, அதாவது எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் இவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியானது விரைவாக குறையும். ஹெச்ஐவி வைரஸில் ஒரு முக்கியமான செயற்பாடு எங்களோட பொடியில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது தான். எனவே இவங்களோட நிலைமைகளை பார்ப்பீங்களா இருந்தால் காலம் செல்ல செல்ல இவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியானது நல்லாவே என்ன செய்யும் சொன்னால் குறைந்து கொண்டு போகும். இப்படியான காரணிகள் தான் என்ன செய்யுதுன்னா ஒருவரோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு குறைக்குது. சரி, இப்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதால ஃப்யூச்சரில் என்ன பாதிப்புகளை எங்களோட உடல் ஏற்படுத்தும் என்பது சம்பந்தமாக பார்க்கலாம். இவங்களுக்கு விரைவாக என்ன செய்யும் சொன்னால் ஒரு நோய் தொற்றானது ஏற்படும். அதே நேரத்தில் ஒரு நோய் ஏற்படுமாக இருந்தால் அதிலிருந்து குணமடைகிறதும் பார்ப்பீங்களா இருந்தால் மிகவும் கடினமாக இருக்கும். ஒரு சிறிய காய்ச்சல் ஏற்பட்டாலும் கூட நோய் எதிர்ப்பு சக்தி ஒழுங்கான முறையில் இல்லைன்னா கூட அவங்களுக்கு என்ன செய்யும் சொன்னால் அவங்களுக்கு இறக்க வேண்டிய நிலைமையானது ஏற்படும். ஸோ இதன் காரணமாக பார்ப்பீங்களா இருந்தால் வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்றுக்களானது விரைவாக ஏற்படும்.
அடிக்கடி இப்படி இன்ஃபெக்ஷன் அல்லது இப்படி தொற்றுக்கள் ஏற்படுவதன் காரணமாக அடிக்கடி அவங்களுக்கு காய்ச்சலானது ஏற்படும். அப்படி காய்ச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட விரைவாக என்ன செய்யாது, இவங்களுக்கு குணமடையாது. கொரோனா தொற்றுக்கள் காரணமாக அதிகமான நபர்கள் இறக்க காரணம் இப்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க தான் இப்படியான பாதிப்புகளானது அதிகமாக ஏற்படுது. காயம் ஏற்பட்டாலும் கூட விரைவாக இந்த காயமானது குணமடையாது. இப்படியான சில பிரச்சனைகளான தோன்றலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதால அதிகமாக மன அழுத்தங்கள் ஏற்படலாம். மன அழுத்தம் ஏற்படுறதாலையும் நோய் எதிர்ப்பு சக்தி குறையலாம். அதே போல தான் ஆட்டோ இம்யூன் டிசார்டர் ஏற்படுவதன் காரணமாக நோய் எதிர்ப்பு சக்தி என்ன செய்யலாம், குறையலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறவங்களுக்கும் இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய நிலைமையானது அதிகமாக ஏற்படும். உதாரணமாக சொல்லப்போனால் ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான ஆர்த்ரைட்டிஸ் காணப்படுது. அதே நேரத்தில் சில தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் காணப்படுது. கிட்னியை பாதிக்கக்கூடிய சில ஆட்டோ இம்யூன் டிசார்டரும் காணப்படுது. இப்படியான நிலைமைகளும் என்ன செய்யலாம் சொன்னால் இவங்களுக்கு ஏற்படலாம். முடி கொட்டுகின்ற சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதிகமான மன அழுத்தம், தடுமாற்றம், ஒரு விஷயத்தில் சரியான முறையில் ஃபோக்கஸ் பண்ணுறது, ஒரு நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அதிகமான பாதிப்புகளானது ஏற்படும். ஸோ நாங்கள் என்ன செய்யணும், இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கின்ற காரணிகளிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்லப்போனால் சரியான முறைக்கு நாங்கள் சாப்பிடணும், போஷணை நிறைந்த உணவுகளை நாங்கள் உண்ணணும், அதிகமான பழங்கள், கீரை வகைகளை நாங்கள் உண்ணணும். அதே நேரத்தில் ஸ்மோக்கிங், மதுபானம் இப்படியான பாவனைகளிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். சரியான முறைக்கு உடற்பயிற்சி மேற்கொள்வது, சரியான தூக்கம், இப்படியான சில விஷயங்களை நாங்கள் என்ன செய்யணும், கவனம் எடுக்க வேண்டும். ஸோ இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஸோ இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடித்திருந்தாலும் கட்டாயம் இந்த வீடியோக்குள்ள உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.